G Talkies நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட வந்து பத்திரிகையாளர் சதீஷ் முத்து அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் பூங்கொடி அரசி.
சார், இப்போ அஜித் குமார் நடிச்சிட்டு இருக்காங்கல்ல குட் பேட் டாக்கீஸ்னு, அந்த மூவில இருந்து music director good bad ugly sorry, அந்த படத்துல இருந்து தேவிஸ்ரீ பிரசாத் அவர்கள் வந்து நீக்கப்பட்டாங்க அப்படின்னு ஒரு வதந்தி வந்து பரவலா பரவிட்டு இருக்கு.
ம். Good bad ugly. ம்.
ஸோ இது எந்த அளவுல வந்து உண்மை சார்?
இது குட் பேட் அக்லி தொடர்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட்டு வந்து புஷ்பா படத்துக்கு போயிடலாம். ஆக்சுவலா புஷ்பா படத்தோட ப்ரொடியூசர் வந்து மைத்ரி மூவிஸ், அவங்க தான் வந்து அந்த படத்தோட ப்ரொடியூசர். pushpa2 வந்து வர டிசம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துக்கும் டிஎஸ்பி தான், தேவிஸ்ரீ பிரசாத் தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. ஆல்மோஸ்ட் படத்தை வந்து ஓவரால் மியூசிக்கில் கம்ப்ளீட் பண்ணுற நேரத்தில் இன்னும் சீக்கிரமாக வேகமாக வந்து மியூசிக் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி ப்ரொடியூசர் தரப்புல இருந்து டிஎஸ்பி கிட்ட கோரிக்கை வைக்க, அவர் வந்து இவ்வளோ ப்ரெஷர் பண்ணால் என்னால் முடியாது, அப்படி இருந்து பார்க்குறதா இருந்தால் நீங்கள் வேறு யாரையாவது வச்சு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி டிஎஸ்பியை சொல்லிட்டார், தேவிஸ்ரீ பிரசாத்னு சொல்லிட்டார். உடனே அவங்க வந்து இவ்வளோ ஆணவத்தில் இருந்தால் எங்களால் இது பண்ண முடியாது, நாங்கள் வந்து நீங்கள் பாட்டு வரைக்கும் பண்ணுங்கள், பேக்ரவுண்ட் ஸ்கோரு நாங்கள் வேறு வேறு மியூசிக் டைரக்டர் வச்சு பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து pushpa2 படத்தில் பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து தமனும் சாம் சிஎஸும் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த கட்டத்தில் நேற்று நடந்த சென்னையில் நடந்த நேற்று pushpa2 ஈவெண்ட்டில் வந்து ஓப்பனாகவே ப்ரொடியூசருக்கும் எனக்கும் இது இருக்குது, மோதல் இருக்குது அப்படிங்கிறத மேடையிலே ஏறி ஓப்பனாக உடைச்சிட்டாரு தேவிஸ்ரீ பிரசாத். இவ்வளோ ஒரு இசையமைப்பாளர்களுக்கான உரிய மரியாதை கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நிறைய விஷயம் ஒரு நிறைய அவ்வளோ போல்டாக வந்து நிறைய விஷயம் பேசிட்டாரு.
ம்.
இதனால் கோவத்தில் இருக்கிற தயாரிப்பு நிறுவனம் வந்து அடுத்த படத்துக்கும் இந்த குட் பேட் அக்லி அஜித் நடிப்பில் உருவாகிட்டு இருக்க குட் பேட் அக்லிலையும் அவர் தான் மியூசிக் பண்ணிட்டு இருக்கார்.
ம். ம்.
அதனால் அந்த படத்துக்கு நம்ம மியூசிக் பண்ண வேண்டாம், பாட்டு வரைக்கும் வாங்கிட்டு அவர் வந்து படத்துலேருந்தே தூக்கிடலாம், மற்ற நம்ம வேற ஒரு மியூசிக் டைரக்டர் போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி படத்துலேருந்து நீக்கப்பட்டு விட்டார் டிஎஸ்பி. இப்போ குட் பேட் அக்லிக்கு புதுசாக பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணுறதுக்காக ஜிவி பிரகாஷ் உள்ளே வந்திருக்கிறதா ஒரு தகவல்.
ம். அப்ப அபிஷியலா சொல்லல.
அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது தயாரிப்பு நிறுவனம் தான் அஃபிஷியலாக விடணும்.
ம். சோ இந்த சண்டே வச்சு ஒரு வதந்தி தான் பரவிட்டு இருக்கு, அபிஷியலா இல்ல.
இல்லை வந்துடும், இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து அது அஃபிஷியலாகவே வந்துடும்.
Okay okay sir. இப்போ வந்து விஜய் சார் வந்து எது பண்ணாலுமே வந்து அது ரொம்ப பெருசா வந்து பேசப்படுது, இல்ல ஏதாவது ஒரு சர்ச்சைக்கு உள்ளாகுது இல்லையா?
ம்.
அதுல இப்போ கரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அவரோட மாநாட்டுக்கு வந்து வராத பிரச்சனையே கிடையாது இல்லையா? பட் அவர் ஒரு தலைவரா ஒரு சூப்பரான ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. நீங்க கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ அந்த மாநாட்டுக்காக அவருக்கு அந்த இடத்த கொடுத்தாங்கல்ல, அதோட உரிமையாளர்கள் எல்லாம் கூப்பிட்டு ஒரு விருந்து வச்சிருக்காரு.
ஆமாம்.
சோ அதை பத்தி அவருடைய அந்த தலைமை பொறுப்புல இருந்து அவர் ஒரு விஷயம் பண்ணிருக்காரு, அதை பத்தி சொல்லுங்க.
ஆமாம் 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 ஆமாம். இல்லை, இதுவே ஒரு பெரிய தலைமை பொறுப்புக்கான ஒரு தலைவருக்கான பொறுப்பாக தான் பார்க்குறேன்.
ம்.
ஏன்னா இதுவரைக்கும் மாநாடு நடத்தினவங்க, ஆளுங்கட்சி, ஆண்ட கட்சி எல்லாருமே சரி, இதுவரைக்கும் மாநாடு நடத்துனவங்க, அந்த மாநாடு முடிச்சிச்சுன்னா, எனக்கு என்னன்னு போட்டு போயிருவாங்க.
ம்.
அவ்வளோதான் அவங்களோட இது.
ம்.
இது கிட்டத்தட்ட முதல் மாநாடு ஒரு பெரிய திருவிழா போல நடத்தி முடிச்சுட்டாரு. ஒரு 86 ஏக்கர்ல எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணி அவ்வளோ பெரிய கிராண்ட் ஈவென்ட்டா நடத்தி முடிச்சுட்டாங்க. அத அத்தோட விடாம, அந்த நிலத்த சீரமைச்சு திரும்ப அவங்க கிட்ட குடுக்குற பணியிலயும் அவங்க அந்த தவெகல இருக்கிறவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மரியாதை குடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக, இருக்கிற 86 ஏக்கர் நிலம் குடுத்தவங்களுக்கு நேரா தன்னோட அலுவலகத்துக்கு வர வச்சு, அவங்களுக்கு வந்து தன் கையால விருந்து குடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு, எல்லாரையும் வர வச்சு, நேத்து காலையில அவங்களுக்கான அந்த விருந்த வந்து குடுத்துருக்காரு. அது போக அந்த ஒரு பேக்கடா வேஷ்டி சேலையும் அத வந்து குடுத்துருக்காரு. அந்த நிலம் குடுத்தவங்களுக்கு. அது போக ஒருத்தவங்களுக்கு பசுமாடு வந்து குடுத்துருக்காரு. இதெல்லாம் பார்க்க போகும்போது, ஓ! இப்படிலாம் குடுக்கலாமா அப்படின்னு நெறைய பேர் வாயடிச்சு போற அளவுக்கு அப்படி மெச்சி போற அளவுக்கு ஒரு தலைமை பண்பு வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு. அவரு அவரோட மிஷன்ல வந்து கரெக்ட்டா தெளிவான ஒரு இதுல தான் இருக்காரு. இத கமெண்ட் பண்ணி நெறைய பேரு நெகட்டிவா ஸ்ப்ரெட் பண்றாங்க. ஆனா அதெல்லாம் கடந்துகிட்டு, நமக்கு எப்பவுமே பாசிட்டிவ் போதும்னு சொல்லிட்டு அவருக்கான வேலைய அவர் பார்த்துட்டு போயிட்டே தான் இருக்காரு.
ம். சோ அவர் கண்டிப்பா வந்தா ஒரு மாற்றம் இருக்கும்னு நீங்க நம்புறீங்க?
கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இதுவே பெரிய மாற்றம் தானே.
கண்டிப்பா.
யாருமே பண்ணாத ஒரு விஷயத்த வந்து அவர் பண்றாரு அப்படிங்கிறது பெரிய மாற்றம் தானே.
ம். கண்டிப்பா சார். இப்போ மகாராஜா படம் வந்து எந்த ஒரு சர்ச்சையும் இல்லாம ரொம்ப சூப்பரான படம் அப்படின்ட்டு நிறைய பேரால பாராட்டப்பட்டுச்சு.
ஆமா, ஆமா.
ஸோ இப்போ அபிஷியலாவே வந்து டப் பண்ணி சைனால வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா.
ஸோ அதை பத்தின உங்களோட கருத்து என்ன சார்?
மகாராஜா விஜய் சேதுபதி கேரியர்லயே மிகப்பெரிய வசூலான படம் இந்த படம். 50வது படம் வந்து ஒரு ஏஜ்டா ஒரு அவ்வளோ பெரிய பொண்ணுக்கு அப்பாவா நடிக்கிறது.
ம்.
ஏன்னா எப்பவுமே வந்து நடிகர்களுக்கு 50வது படம், 100வது படம்லாம் வந்து ஒரு மைல்கல் படமா இருக்கும். அஜித்துக்கு மங்காத்தா அமைஞ்ச மாரி.
ம்.
எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய படமா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. இவரும் அந்த மாரி நெனச்சு கை வச்ச படம் தான் மகாராஜா. இந்தியாவுல மட்டுமே, இந்தியாவுல இந்த ரிலீஸ் ஆகி தமிழ்ல மட்டுமே ஒரு 100 கோடி வசூலான படம். தொடர்ந்து அடுத்தடுத்த லாங்குவேஜ்ல டப் பண்ணி மொழியில ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ சீனால அஃபிஷியலா ரிலீஸ் பண்றாங்க. டப் பண்ணி ரிலீஸ் பண்ண போறாங்க. ஒரு 10,000 ஸ்க்ரீன்ல வந்து ஒரு 40,000 ஷோ வந்து போடுறாங்க. ஷோ போட்டு அது ஒரு கிராண்டா அந்த பக்கம் ரிலீஸ் ஆகுது. அந்த பக்கம் பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. வர்ற 29ஆம் தேதி இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது.
சமீபத்துல வந்து மூக்கா முத்து அவர்களுடைய பேரன் அவர்களுக்கு வந்து திருமணம் நடந்துச்சு. ஸோ அங்க வந்து நயன்தாரா செஞ்ச ஒரு செயல் வந்து வலைதளங்கள்ல வந்து ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதை பத்தின உங்களுடைய கருத்து என்ன சார்?
ம். என்னன்னா, ஏற்கனவே இந்த படத்துல நயன்தாராவோட நெட்ஃப்ளிக்ஸ் வெப் சீரிஸ்ல வந்து நயன்தாராவுக்கும், தனுஷுக்குமான இருந்த ஒரு மோதல் வந்து வெடிச்சு பெரிய சர்ச்சையாச்சு.
ம்.
அத பத்தி உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்.
இன்னும் போயிட்டே தான் இருக்கு.
இன்னும் போயிட்டே தான் இருக்கு. அந்த அந்த இஷ்யூ வெளியில வந்த ஒரு 3வது நாள்ல வந்து பெரிய பிரபலம் மூக்கமுத்தோட பேரன் அவங்க திருமணம் வந்து சென்னையில் நடக்குது. எல்லா சினிமா பிரபலங்களும் அங்கே வந்து கலந்துக்கிறாங்க அவங்க கல்யாணத்தில். அப்போ வந்து நயன்தாரா வராங்க. நயன்தாரா தன்னோட கணவர் விக்னேஸ்வரனோட சேர்ந்து வராங்க. தனுஷ், சிவகார்த்திகேயன் எல்லாருமே வராங்க. யார் ஆர்கனைஸ் பண்ணாங்கன்னு தெரியல. தனுஷுக்கு பக்கத்துலேயே வந்து நயன்தாரா இருக்கிற மாதிரி சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. நயன்தாரா நார்மலாகவே அவங்க வந்தாலே அப்படியே எல்லாருமே திரும்பி பார்க்க வச்சிருவாங்க. வந்து உட்காந்து தனுஷ் பக்கத்தில் இந்த பக்கம் உட்காந்துருக்காங்க, நயன்தாரா இந்த பக்கம் உட்காந்துருக்காங்க. கால் மேலே கால் போட்டு ஏதோ படையப்பா படத்தோட ஒரு நீலாம்பரி கேரக்டரில் உட்காந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இணையவாசிகள்லாம் வந்து தாறுமாறான இதில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் நிறைய இணையதளங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. தொடர்ந்து அந்த நிகழ்ச்சிக்கு வந்து சிவகார்த்திகேயன் வராரு. சிவகார்த்திகேயனுக்கும் தனுஷுக்கும் நிறைய மோதல் இருக்குது அப்படின்றாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பார்க்கும்போது இந்த ரெண்டு பேருமே வந்து கட்டி பிடிச்சி தனது வந்து பாசமழையை பொழிஞ்சிக்கிறாங்க தனுஷும் சிவகார்த்திகேயனும். தொடர்ந்து அப்புறமா தனுஷுக்கும் சிம்புக்கும் எப்போவுமே பிரச்சனை, அவங்களுக்குள்ள வந்து எப்போவுமே மோதல் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த கல்யாணத்தில் அதுவும் இல்லை. ரெண்டு பேரும் வராங்க, பரஸ்பரமாக பேசுகிறாங்க, கட்டி பிடிக்கிறாங்க, ரொம்ப நேரம் சிரித்து பேசுகிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி தனுஷும் சிவகார்த்திகேயனும் தன்னோட தனுஷோட பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடின வீடியோவும் வெளியில் ஆயிருக்கு. இதனால வந்து ஒரு ரெண்டு பேருக்கு ரெண்டு ஃபேன்ஸுக்கான மோதல் வந்து ரொம்பவே கொஞ்சம் குறைஞ்சிரும், இனிமே குறையும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அதையும்.
ஓகே சார், இப்பத்தி சமீபத்தில் நடந்த சினிமா பத்தின பல தகவல்களை எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார். Thank you.
நன்றி, நன்றி, thank you.